இவனை பத்தி சொல்லணும்னா இவனை வந்து நம்ம யூஎஸ்ல வந்து கேஸ்டல் கார்டுன்ற ஒரு கெனல்ல இருந்து எடுத்ததுன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மல் பிரீடர் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ஓகே.
தேர்ட்டி இயர்ஸா வந்து வெறும் கோர்சோ மட்டும் பிரீட் பண்ணிட்டு இருக்காங்க. கொண்டு வந்திருக்கிறோம்னா நார்மலா கொண்டு வரல, நம்ம பெருசா ஒரு அக்ரிமெண்ட் ஒரு புக்லெட்டே வந்து நம்ம சைன் பண்ணி இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
ரொம்ப ஆ ஆ okay ஓகே ஓகே ஓகே.
இவன் வந்து ஃபர்ஸ்ட் பிக் பப்பிங்க, அவனோட பேட்ச்ல வந்து ஃபர்ஸ்ட் பிக் பப்பி இவ.
ஆல்ஃபா மேல்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமா, அந்த மாதிரிங்க.
ஓகே.
அது ஸ்பெஷல் வந்து சொல்ல போனோம்னா இந்தியாலேயே அந்த கெனல்ல இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிறது நம்ம ஒருத்தர் மட்டும்தானா யூஎஸ்ல இருந்து.
ம் ம் அப்படியே சொல்றீங்க?
ஆமா, அந்த கெனல்ல இருந்து நம்ம ஒருத்தர் மட்டும்தான்.
Okay okay.
ஆனா இவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேலண்ணா.
மேல். ஓகே.
ஆமா, டீரெக்ஸ்னு பேரு.
ஆ
ஆனா இவ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப செல்ல புள்ள எங்களுக்கு.
ஓகே ஓகே.
இவ பேர் வந்து ஜிப்சி.
ஜிப்சி
ஆமா, ஏன்னா இவ பேர் வந்து ஜோயாண்ணா.
Zoya.
ஆமா, கலர் வந்து ரெட் ஃபோனு.
Okay ஓகே.
இவ வந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெல் மந்த் பப்பினா இவ, டுவெல் மந்த் பப்பி இவ.
Twelve month தான் ஆகுது. ஓகே
ஆனா இவ வந்து ஒரு ஃபீமேல்னா, இவளுக்கும் வந்து டுவெல் மந்த் தான் ஆகுது.
ஓகே. என்ன நேமுங்க?
இவ பேர் வந்து ஜானு.
ஜானுனா எப்படி நைன்டி சிக்ஸ் ஜானுவா?
அதுதான் நான் நைன்டி சிக்ஸ் ஜானு தான் அவ.
Okay okay.
ரொம்ப யூனிக்கான கலர்னா பிளாக் பிரிண்டல்ல.
பிளாக் பிரிண்டல் இல்லைங்களா? ஓகே.
ஆனா இவன் வந்து பாத்தீங்கன்னா டீரெக்ஸோட சன்னனா.
டீரெக்ஸோட சன்னு.
ஆமா, இவளோட மதரையும் வந்து நம்ம காமிச்சிருக்குது ஜிப்சின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே ஓகே. ஆமா ஆமா.
அவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல வந்த பப்பி இது.
ஓகே பிரதர், இப்போ நம்ம கையில இருக்கிற இந்த டாகை பத்தி சொல்லுங்க. இதோட பேர் என்ன?
ஆனா இவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேல் அண்ணா.
மேல். ஓகே.
ஆமா, டீரெக்ஸ்னு பேரு.
ஆ டீரெக்ஸ்.
டீரெக்ஸ்
அதே மாதிரி ரஃபா டெம்பர்மெண்டா இருப்பாரா?
ரொம்ப ரொம்ப மேசிவான ஒரு டெம்பரமெண்ட்.
ஓகே.
அதாவது இவன் கிட்ட இருக்கிற ஒரு ஸ்டாமினா வந்து நீங்க பார்க்கவே முடியாது. நான் வந்து நான் சேலஞ்சா சொல்றேன், சரிங்களா?
ஓ சரி சரி.
ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வந்து ஒரு நாலஞ்சு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாலுமே அதே அதே ஸ்பீட்ல அடுத்த ரவுண்டை வந்து கன்டினியூ பண்ணுவாரு.
ஓகே. டயர்ட் ஆக மாட்டாரு.
டயர்ட் ஆகவே மாட்டாரு.
ஓகே. என்ன ஏஜ் ஆகுதுங்க?
ஆனா இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வயசு ஆகுதுண்ணா, ரெண்டு வயசு ஆகுது.
ரெண்டு வயசு ஆகுது. இவரு இம்போர்ட்டட் குவாலிட்டிங்களா?
அது அந்த அந்த பிளட் லைன் அண்ணா.
அதோ அதே பிளட் லைன் தான்.
பிளட் என்ன பிரெட் இன் இந்தியாண்ணா. அவரு அவர் வந்து இந்தியாவில் ப்ரீட் பண்ணவர்.
ஓகே ஓகே ஓகே.
ஃபாதர் மதர் எல்லாம் இம்போர்ட் பண்ணி எடுத்தது தான்.
ம் ம்
நல்லா இவங்க இவங்களோட ஃபாதர் மதரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவான பாப்புலரான blood lines.
Okay okay brother. Okay. இப்போ இதோட கலர்னா என்ன சொல்லலாம்? இதுல வந்து பிரிண்டலும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கே, இது என்ன கலர்ல சேரும்?
ஆனா ஆமாண்ணா, இவன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்டல்னா.
ஆ Blue brindle.
ஆமா, ப்ளூ டாமினேட்டட் பிரிண்டல்னா.
Okay okay okay. இப்போ நம்ம கிணல்ல வந்து இவரை வந்து ஸ்டட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோமா? ஸ்டட் பண்ணியாச்சா?
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம வந்து இவனை வந்து ஸ்டட் பண்ணியாச்சுங்கண்ணா.
Okay okay okay.
Stud பண்ணியாச்சு. பப்பீஸை வந்து இருக்குது.
இதே மாதிரி குவாலிட்டியா கிடைச்சிருக்கா?
நல்ல நல்ல தரமான பப்பி. நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம பப்பி வந்து இருக்குது, நம்ம ஏதோ கொடுத்துடுறோம் அப்படின்னு எல்லாம் கிடையாதுங்கண்ணா. பப்பியை முதல்ல நம்ம ஸ்டடி பண்ணிட்டு தானே நம்ம வந்து கிளைண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்குறோமே.
ஓகே ஓகே ஓகே. கொடுக்குறோம்.
ஆமாண்ணா, அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு நம்ம சும்மா வந்து விட்டுறது கிடையாது.
ஓகே பிரதர். ஓகே. ம் ம்
அந்த பப்பி வந்து லைஃப் லாங் நம்ம என்ன ஃபாலோ கேட்குறாங்களோ நம்ம கொடுத்துட்றோம்.
ஓகே
நம்ம கிட்ட எடுக்கணும்னே கிடையாது பப்பி.
ஓகே ஓகே ஓகே
நம்ம கிட்ட எடுக்காதவங்க கூட கோர்ஸோ வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா கண்டிப்பா நம்ம கைட் பண்றோம்.
ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னு கேட்டாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, கைட் பண்ணுறீங்க.
ஆமா.
பிரதர், இப்போ நம்ம கையில் இருக்கிற இந்த டாகை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனா இவ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப செல்ல புள்ள எங்களுக்கு.
Okay okay.
இவ பேர் வந்து ஜிப்சி.
ஜிப்சி.
ஆமா, பேருக்கு ஏத்த மாதிரியே ஒரு ஜிப்சி செட்டப் சைஸ் இவ.
Okay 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 சரி.
okay, ரொம்ப செல்ல புள்ள இவ. அந்த மாதிரி இவ்வளவு மாதிரி ஒரு பொறுமையான ஒரு ஃபீமேலை வந்து பார்க்கவே முடியாது ஹியூமன்ஸ் கிட்ட.
ஓ சரி.
ஆமா, அந்த மாதிரி அனிமல் அக்ரெஷன் வந்து ஜாஸ்தி ஹியூமன்ஸ் கிட்ட.
ஓகே ஓகே. ம் ரொம்ப ஃப்ரெண்ட்லி.
இவ்வளவு மாதிரி வந்து ஒரு ஒரு பொறுமையான ஒரு ஃப்ரெண்ட்லியான டாக் வந்து நான் பார்த்ததே இல்லை.
ஓகே ஓகே ஓகே
ஏன்னா எப்படியாப்பட்ட ஒரு டாக் பிரீடமா இருந்தாலுமே அதுக்குன்னு ஒரு வழி வரும்போது அதை வந்து தற்காத்துக்கு தான் பார்க்குமே.
ஓகே. கண்டிப்பா. உண்மை உண்மை.
ஆனா இவகிட்ட வந்து நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வேறண்ணா.
ஆ Okay okay okay.
அவளுக்கு ஒரு வலின்னு இருக்கும் போது கூட அந்த வலியை பொறுத்துட்டு நம்ம கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து இது பண்ணுவா, ஃப்ரெண்ட்லியா இருப்பா.
ஆ ஆ சரி, ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க. ஓகே, என்ன வயசாகுது பிரதர்?
நான் வயசு வந்து டூ அண்ட் ஆஃப் ஆகுதுங்கண்ணா. ஒரு லிட்டர்மெண்ட் ஆயிருக்குது.
ஓகே ஓகே.
ஒரு முறை வந்து ப்ரீட் பண்ணியிருக்கிறோம்.
ம் ஓகே
ரொம்ப எக்ஸலண்ட்டான பப்பீஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருக்குறான்.
Okay okay okay.
அதுதாங்கண்ணா.
எவ்வளோ பப்பீஸ் கிடச்சிது பிரதர் போன லெட்டர்மெண்ட்டில்?
நான் ஒரு டென் பப்பீஸ் வந்துச்சுங்கண்ணா.
டென் பப்பீஸ் வந்துச்சு.
டென் பப்பீஸ் வந்துச்சு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் பிக்லேருந்து லாஸ்ட் பப்பி வரைக்குமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு, ஹெல்த்தியாக இருந்துச்சு.
ம் ஓகே ஓகே ஓகேங்க.
அதனுடைய அந்த ஹைன்ஸ் ப்ரொடியூசிங் எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது. அதாவது ஃபாதர் மதர் ரெண்டும் சேர்ந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி இல்லைங்களா?
அதுதானே. இப்போ வந்து ஃபாதர் வந்து ஒரு டைப்பு, மதர் ஒரு டைப்பு, இவங்க ரெண்டு பேரையும் மிக்ஸ் பண்ணி நம்ம பப்பீஸ் எடுத்துச்சு.
ஓகே ஓகே
நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லாவே கொடுத்தாங்க, பப்பீஸ் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே. கொடுத்தாங்க. இது என்ன கலர் சொல்லுவோம் பிரதர் நம்ம?
ஆனால் இந்த கலர் பேர் வந்து ஃபோமன்டினோண்ணா.
ஃபோமண்டினோ.
ஆமாம், இது நல்லா ஒரு மாதிரி சூப்பரான கலர்.
Okay okay okay.
அது இந்த கலர் பேட்டர்னே ஒரு மாதிரி நல்லா அழகா இருக்குங்கண்ணா.
ஸோ நெக்ஸ்ட் litterment வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
Okay okay. நம்ம கையில் இருக்கிற இந்த ஃபீமேலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் இவ வந்து பார்த்தீங்கன்னா இவ பேர் வந்து ஜோயாண்ணா.
ஜோயா.
ஆமாம், கலர் வந்து ரெட் ஃபோனு.
Okay ஓகே.
இவ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் மந்த் பப்பிண்ணா. இவ டுவெல் மந்த் பப்பி இவ.
டுவெல் மந்த்து தான் ஆகுது. Okay okay.
இவளை இன்னும் நாங்கள் ப்ரீட் பண்ணலை.
ம் ம் ம்
ஒரு டூ இயர்ஸ் கழிச்ச பிறகு ப்ரீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. பிரதர், இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த அந்த Canecorso எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக மேசிவ் சைஸாக இருந்தது.
ஆமாங்கண்ணா.
இது ஒரு மாதிரி மீடியம் சைஸில் இருக்குது, என்ன காரணம்?
ஆனால் இவ வந்து பார்த்தீங்கன்னா வேற பிளட் லைனுங்கண்ணா.
ஓகே ஓகே
அதாவது ஆரிஜின் பிளட் லைன் இவ.
ஓகே
அதனால இவ அந்த மாதிரி இருக்காண்ணா. ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ரொம்ப ஒரு ஓல்டு பிளட் லைனு, ரொம்ப அத்லட்டிக்காக இருப்பா இவ.
okay ஓகே ஓகே.
இப்போ நம்ம T-Rex பார்த்தோம்லாங்கண்ணா, டீரெக்ஸ் மாதிரி.
So ம் ஓ அது மாதிரி.
ஆமாம், ரொம்ப அத்லட்டிக்காக இருப்பாண்ணா இவ.
ஓகே, எனர்ஜெட்டிக்காக இருக்கு, டயர்ட் ஆகிறதே இல்லை.
ஆமாம், நீங்கள் வந்ததுலேருந்து பார்த்துட்டு பார்த்துருப்பீங்க பாருங்க.
பார்த்தேன், கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவ் மாதிரியே இருக்காங்க.
ஆமாம், ரொம்ப ஹைப்பராக இருப்பா.
ஸோ அப்கமிங் இயர்ஸ்ல வந்து இவங்களோட லெட்டர் மட்டும் நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இவ்வளோ இவ்வளோ வந்து நம்ம ப்ரீட் பண்ணி பப்பீஸ் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே. அதாவது ரொம்ப க்யூட்டா அழகா பார்க்கறக்கே ரொம்ப பிளேஃபுல்லா ஒரு dog நம்ம கையில் இருக்கு, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் இவ வந்து ஒரு ஃபீமேல்னா, இவளுக்கும் வந்து டுவெல் மந்த்து தான் ஆகுது.
ஓகே, என்ன நேமுங்க?
இவ பேர் வந்து ஜானு.
ஜானுனா எப்படி நைன்டி சிக்ஸ் ஜானுவா?
அதுதான் நான் நைன்டி சிக்ஸ் ஜானு தான் அவ.
Okay okay.
ரொம்ப யூனிக்கான கலர்னா பிளாக் பிரிண்டல்ல ரொம்ப யூனிக்கான கலரு, ரொம்ப பிளேஃபுல்லான ஒரு dog.
பிளாக் பிரிண்டல் இல்லைங்களா? ஓகே ஓகே ஓகே. பன்னெண்டு மாதம் தான் ஆகுது இல்லைங்களா?
டுவெல் மந்த்து தான் ஆகுது, பப்பி கேட்டகரி தான்.
பப்பி தான். ஓகே ஓகே. இதோட ஆரிஜின் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், இதோட டீட்டெயில்ஸ் எப்படி?
ஆனால் இவங்களுடைய ஃபாதர் மதரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளட் லைன் தானா.
ஓகே, எல்லாமே சாம்பியன் தான்.
ஆமாம்மா, எல்லாமே இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து அதுதான் சொல்கிறேன் நான். நம்ம வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி டாக்ஸை வந்து ஒரு ஒரு கலர் வெரைட்டிஸும் வந்து தேடி தேடி எடுத்து பண்ணிட்டு இருக்கேண்ணா.
ஓகே. ம் ம் ஓகே ஓகே ஓகே.
அதுதாங்கண்ணா.
ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறாங்க, அமைதியாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியாது போல இருக்கு இல்லைங்களா?
ஆண்ணா ஆ ஆமாங்கண்ணா.
இதோட ஐஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கே, பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு ஃபயர் மாதிரி ஒரு லுக் கிடைக்குதே.
அண்ணா ஆமாங்கண்ணா. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலர் பேட்டர்னுக்கும் அந்த ஹைஸோட ஐபாலோட கலர் வந்து மாறும்.
ஓகே, மாறும். ஓகே,
ஆனால் எல்லாத்தோட அந்த கலர் ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட் ஷேப்பில் தான் நான் இருக்கும் இருக்கும்.
ஆல்மண்ட் ஷேப்பில் தான் இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே பிரதர், இப்போ இந்த Canecorso பற்றி நீங்கள் நிறைய சொன்னீங்க. எனக்கு என்னென்னா இதோட ஹிஸ்ட்ரி என்ன, இந்த Canecorso வந்து ஏன் எல்லாரும் விரும்புகிறாங்க? இது வந்து எப்படி இப்போ புள்ளிக்குட்டா அப்படின்னா நம்ம ஊரில் வந்து அலங்கு கூட அதை வந்து கம்பேர் பண்ணுறாங்க, போர்லெல்லாம் உபயோகப்படுத்தியிருக்காங்க.
ஆமாங்க.
ஸோ இத்தாலியனோட இந்த ப்ரீடுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான ஏதாவது ஹிஸ்ட்ரி இருக்கா?
ஆனால் Canecorso பொறுத்த வரைக்கும் இத்தாலியோட நேட்டிவ் பிரீடுங்கண்ணா அது.
ம்
அதாவது ஒரு ஏன்ஷியன் பிரீடு.
ஓகே ஓகேங்க.
நம்ம ஊர்ல இந்த சிப்பிப்பாறை இப்போ நீங்க அலங்கு அலங்கு சொல்றீங்களா, அந்த மாதிரி யூஎஸ் யூகேலலாம் வந்து ரொம்ப ஃபெமிலியரான ஒரு dog பிரீடுண்ணா.
ம் ம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகேங்க.
அதாவது நேச்சராகவே வந்து அந்த இம்யூனிட்டி பவர்ல இருந்து அந்த ஸ்டாமினால இருந்து எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேற லெவல்ல இருக்குங்கண்ணா.
ம் ஓகே.
நம்ம சிப்பிப்பாறை கிட்ட அலங்கு கிட்ட நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோமோ அதை விட ஒரு படி மேல நம்ம எதிர்பார்க்கலாம் இவங்க கிட்ட.
ம் ம் ம்
அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு dog வந்து அனிமல் அக்ரஷனா இருக்கும், அதாவது பிரீட் கேரக்டர்னு ஒன்று இருக்குதுண்ணா. அந்த மாதிரி இவங்களுடைய கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி யூனிக்கா இருக்கும்.
ஓகே ஓகே. ம் ம்
கோர்சோ பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் கோர்சோன்னு ஒருத்தவங்க வளர்த்துட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வேற பிரீடுக்கு போக மாட்டாங்க.
ஓகே, போக மாட்டாங்க.
ஆமா, ஒரு விஷயம் என்னன்னா இவங்க வந்து ரொம்ப மேசிவா இருப்பாங்க.
ஓகே
ஆனா அந்த மேசிவ்லயும் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குதுங்கண்ணா. நம்ம கார்டிங்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே சரி.
okay okay. ஓ
இப்போ நம்ம யூஎஸ் யூகேலலாம் பார்த்தீங்கன்னா வந்து பைட் ஒர்க்குக்கு யூஸ் பண்றாங்க, கார்டிங்க்கு யூஸ் பண்றாங்க, அந்த மாதிரி எல்லாம் ட்ரைன் பண்றாங்கண்ணா.
ஓகே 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 பிரதர். இப்போ இந்த பப்பீஸ் அப்படின்னு வரும்போது நம்ம கிட்ட என்ன வகையான பப்பீஸ் எல்லாம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு? அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேனிகர்ஸோட பப்பீஸை வந்து எத்தனை நாள் பப்பீஸாக நம்ம கொடுக்குறோம், எப்போ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கும், நம்ம எப்படி உங்ககிட்ட வாங்குறது, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கா, எல்லாமே பிரீஃபாக சொல்லுங்களேன்.
ஓகேண்ணா. ஆனால் நம்ம கிட்ட வந்து பப்பீஸ் வந்து நம்ம வந்து மேட் பண்ண உடனே நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறோம், இந்த பேரோட பப்பீஸ் வந்து ஃபியூச்சர்ல வந்து அவைலபிளா இருக்கும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடுறோம்.
ஓகே, லிட்டர் ஆக போகுதுங்கிறத நம்ம சொல்லிடுறோம். ஓகே
ப்ளஸ் வந்து ப்ரீ புக்கிங் பண்றவங்க பண்றாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பண்றவங்களும் பண்றாங்க.
ஓகே ஓகே.
வெளியில இருக்கிறவங்க வந்து கேட்டாங்கன்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா வந்து ஷிப் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம் ஷிப் பண்ணுறோம்,
ஷிப் பண்றோம்னா நம்ம நம்ம ஆள் வந்து நேரில் போயிட்டு அவங்க வீட்டில் வந்து பப்பியை டெலிவரி பண்ணிட்டு கைட் பண்ணிட்டு வருவோம், ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வந்துடுவோம்.
அதாவது கையிலேயே ஹேண்ட் ஓவர் பண்ணுறீங்க.
பப்பீஸை வந்து கையில கொடுத்துட்டு வருவோம்.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம டிரான்ஸ்போர்ட்ல அனுப்புறது அந்த மாதிரி கிடையாது.
ம்
நம்மளோட ஓன் டிரான்ஸ்போர்ட்ல நம்ம அவங்களுக்கு ஷிப்பிங் பண்ணி கொடுத்துடுறோம்.
ப்ரோ, ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு பப்பி கையில் வச்சிருக்கீங்க, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்களேன் எனக்கு.
அண்ணா இவன் வந்து பார்த்தீங்கன்னா டீரெக்ஸோட சன்னண்ணா.
டீரெக்ஸோட சன்னு.
ஆமாம், இவளோட மதரையும் வந்து நம்ம காமிச்சிருக்குது ஜிப்சின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே ஓகே. ஆமா ஆமா.
அவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல வந்த பப்பி இது.
ஓகே ஓகே பிரதர், இப்போ இவ்வளோ பெரிய உருவத்தை வந்து உங்களால டிரான்ஸ்போர்ட் பண்றதுங்கிறது ரொம்ப சிரமமா இருக்குமே, எப்படி நீங்க அனுப்புவீங்க வெளியூருக்கெல்லாம் கேட்டாங்கன்னா?
அண்ணா அதுதான் நம்ம ஃபர்ஸ்டே சொன்னது என்னன்னா, நம்மளோட ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்குது.
Okay ஓகே ஓகே ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம்.
அவங்க வீட்டில் போய் நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம்.
இவ்வளோ பெரிய பப்பியும் நம்மளால டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும்.
ஆமா, நம்ம கண்டிப்பா கண்டிப்பா நம்மளோட கிளைண்ட்ஸோட கையில எடுத்து போய் கொடுத்துடலாம். பப்பீஸை கொடுத்துட்டு அவங்களுக்கு நம்ம வந்து கைட் பண்ணிட்டு வந்துடலாம்.
Okay
ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நம்ம ஃபீட்லேயே ஃபீடிங்ல வந்து இருந்துச்சு.
okay brother, okay ஓகே
அவங்க அவங்களுக்கு வந்து இவனோட ஃபீடிங்கு ஃபுட் ஷெடியூல் எல்லாம் நம்ம சொல்லிட்டு வந்துடலாம்.
ஓகே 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 ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஏற்கனவே வந்து கோர்சோ எடுத்துட்டு, அதாவது நிறைய பேர் வந்து அவேர்னஸ் இல்லாம கோர்சோன்னு போய் எடுத்துட்டு நிறைய பேர் நிறைய கஷ்டப்படுவாங்க.
ஓகே. ம்
அவங்களை வந்து அந்த பிரீட் வந்து வளர்க்கும் மொத்தம் அவங்களுக்கு அந்த நாலேஜே வரும்னா அப்படியேப்பட்ட ஆட்களுக்கும் நம்ம வந்து கைட் பண்ணிக்கலாம் கண்டிப்பா.
ஓகே ஓகே. கைட் பண்ணுறக்காகவும் ஓகே ஓகே. ஸோ எந்த டவுட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு கால் பண்ணலாம் இல்லைங்களா?
ஓகேண்ணா, கண்டிப்பா கால் பண்ணலாம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கெனலை சுற்றி காமிச்சிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருக்க கேனிகோர்சோவோட எல்லா ப்ரீட்ஸையும் காமிச்சிருந்தீங்க. அதோட ஸ்பெசிஃபிக்காக வந்து அந்த இம்போர்ட்டட் ப்ரீட்ஸை பற்றி காமிச்சிருந்தீங்க. பார்க்கறக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. உங்களோட கெனலானது மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
தேங்க்ஸ்ண்ணா.
மீண்டும் சந்திப்போம்.
கண்டிப்பாண்ணா.